நாம் தமிழர் கட்சி சீமான் மற்றும் அக்கட்சியினர் வருகின்ற 15ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் அருகே உள்ள பெரியதாழை மற்றும் திருச்செந்தூரில் நடத்தப்போவதாக அறிவித்துள்ள கள் இறக்கும் போராட்டத்தை தடை செய்ய கோரி புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட புதிய தமிழகம் கட்சியின் மாநில வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் ரமேஷ்குமார் மற்றும் புதிய தமிழகம் கட்சியின் நிர்வாகிகள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து மனு கொடுத்தனர். மனுவில் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு தளர்த்தப்பட்டு டாஸ்மாக் கடைகள் மூலம் மது விற்பனை செய்யப்படுகின்றன. மதுவிலக்கு தளர்த்தப்பட்டதால் தமிழக மக்கள் 70% மதுபானங்களான பீர், பிராந்தி போன்றவற்றை அருந்தி பல்வேறு உடல் உபாதைகளுக்கும் உயிர் இழப்புகளுக்கும் ஆளாகின்றனர். இதனால் பூரண மதுவிலக்கை வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சி தொடர்ந்து போராடி வருகின்றது. இதுவே பெரும்பாலான தமிழக மக்களின், குறிப்பாக பெண்களின் குரலாக இருக்கின்றது. மேலும் தமிழக அரசு சாராயம் காய்ச்சுதல், கள் இறக்குதல் மற்றும் விற்பனையை சட்டவிரோதமாக அறிவித்து தடை செய்திருக்கிறார்கள். கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு மரக்காணம், கள்ளக்குறிச்சி பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் பலியானார்கள். பனை, தென்னை மரங்களில் இருந்து கள் இறக்க அனுமதிக்கப்பட்ட காலத்தில் போட்டி பொறாமைகளால் அவற்றில் விஷம் கலந்து எண்ணற்ற உயிர் இழப்புகளும் சமூக மோதல்களும் ஏற்பட்டன. ஒட்டுமொத்த தமிழகத்தின் பூரண மதுவிலக்கு குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் அரசியல் நோக்கத்திற்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக வருகின்ற 15ஆம் தேதியன்று தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் அருகே பெரியதாழை மற்றும் திருச்செந்தூர் பகுதியில் கள் இறக்கும் போராட்டம் அறிவித்துள்ளது. முழுக்க முழுக்க சட்ட விரோதமானது. கள் ஒரு மோசமான மது என்று 2000 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட திருக்குறளிலேயே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனினும் அது ஒரு நல்ல உணவுப் பொருள் என்று வேண்டுமென்று நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சீமானும் அவர்களது கட்சியினரும் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். ஒரு கட்சியின் தலைவர் சொல்கிறார் என்று நம்பி அறியாமையில் எந்த பெற்றோராவது பாலுக்கு பதிலாக குழந்தைகளுக்கு கல்லை கொடுப்பார்களானால் அது விபரீதமான விளைவுகளை உண்டாக்கும். 1970-80களில் கள்ளுக்கடைகளும் சாராயக் கடைகளும் திறந்திருந்த போது எண்ணற்ற சமூக பிரச்சனைகள் தோன்றின. கள் உணவு என்ற பிரச்சாரம் ஒரு மேட்டுக்குடியினர் வாழ்வதற்காகவும் லட்சோப லட்சம் ஏழை எளிய மக்களை படுகுழியில் தள்ளுவதற்கும் மட்டுமே பயன்படும் மது ஒருபோதும் உணவாக முடியாது. மது அருந்தியவர்களின் ஈரல், இதயம், மூளை உள்ளிட்ட பல உறுப்புகள் பாதிக்கப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை இளம் வயதிலேயே முடித்துக் கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பூரண மதுவிலக்கு மூலமாகவே தமிழக மக்களுக்கு விடிவு காலத்தை உண்டாக்க முடியும். மதுவுக்கு சாதி, மதம், மொழி, இனம் என எதுவும் கிடையாது. மது குடிப்பதால் உடனடியாக அல்லது மெல்ல மெல்லவோ கொல்லும். அதை மூடி மறைத்து சீமான் மற்றும் அவரது கட்சியினர் செய்யும் பொய் பிரச்சாரம் தவறானது, சட்டவிரோதமானது, உண்மைக்கு புறம்பானதும் ஆகும்.
சீமானை கள்ளிறக்க அனுமதித்தால் அது தவறான முன் உதாரணமாக கொண்டு தமிழ்நாடு எங்கும் பலருக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு துணிவு வரும். இது பெரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்கும். எனவே நாட்டு நலன் கருதி தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் அருகே உள்ள பெரியதாழை மற்றும் திருச்செந்தூர் பகுதிகளில் அறிவிக்கப்பட்டுள்ள போராட்டங்களை முற்றிலும் தடை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் கேட்டுக் கொண்டுள்ளனர்.